வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான, அதே சமயம் ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நீங்க என்கிட்ட ராமாஜின்னு ஒருத்தர் எழுதின 1000 அப்படிங்கிற புத்தகத்தோட சில குறிப்புகளை பகிர்ந்திருந்தீங்க.
ஆமா.
அதை படிச்சதுல இருந்து என் மனசுல ஒரே கேள்விதான். ஆன்மீக ஞானத்தை, அதாவது அறிவொளிய ஒரு ஸ்கேல் வச்சு அளக்க முடியுமா?
ஒரு அளவுகோல்.
ஆமா, 1லிருந்து 1000 வரைக்கும் நம்பர் போட்டு இதுதான் உங்க லெவல்னு சொல்ல முடியுமா? இந்த புத்தகம் அதை தான் செய்ய முயற்சி பண்ணுது.
ஆமா, இது பாக்குறதுக்கு ஒரு வரைபடம் மாதிரி தான். ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டியா இருக்கணுங்கிறது தான் இதோட நோக்கம்னு அந்த புத்தகம் சொல்லுது.
சரி.
மனுஷ உணர்வோட மிக கீழ்மட்ட நிலையிலிருந்து ஞானத்தோட உச்சகட்டமான LOC 1000 வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜையும் இதை பிரிச்சு விளக்குது.
அப்போ இன்னைக்கு நாம இதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. இந்த அமைப்பு எப்படி வேலை செய்யுது, அது சொல்ற சில நம்ப முடியாத விஷயங்கள் என்ன, அதோட தாக்கங்கள் என்னன்னு பார்க்கலாம்.
சரி, அப்போ இந்த LOC, அதாவது லெவல்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அளவுகோலோட அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
உணர்வு நிலைக்கு 1ல இருந்து 1000 வரைக்கும் நம்பர் கொடுக்கறதுங்கிறதே கேட்க ரொம்ப விசித்திரமா இருக்கு. இது எப்படி வேலை செய்யுது?
இந்த புத்தகம் வந்துட்டு மனுஷ உணர்வை ஒரு பரிணாம வளர்ச்சியா பாக்குது. அதுல ரொம்ப கீழ்மட்ட நிலைகளை பத்தின விளக்கங்கள் உண்மையிலே அதிர்ச்சியா இருக்கு. உதாரணமா LOC 30ல இருந்து 99 வரைக்கும் இருக்கிற நிலைய பசி கொண்ட மிருகங்களின் காடுன்னு அது விவரிக்குது.
ஆமா. ஒரு நிமிஷம், பசி கொண்ட மிருகங்களின் காடா? என்ன சொல்றீங்க?
ஆமா, டெட் பண்டி மாதிரி தொடர் கொலையாளிகளை இந்த கேட்டகரியில வைக்குது.
டெட் பண்டியா?
ஆமா, இதுக்கு அது சொல்ற காரணம் இன்னும் வினோதமா இருக்கு.
என்ன காரணம்?
அவங்களோட ஆன்மாக்கள் இதுக்கும் முன்னாடி மாமிசம் சாப்பிடுற கொடூரமான விலங்குகளா இருந்து முதல் முறையா மனுஷ பிறவி எடுத்திருக்குன்னு இந்த புத்தகம் ஒரு தியரிய முன்வைக்குது.
ஓ, அப்படியா?
அதனால அவங்களுக்கு சரி, தப்பு, மனிதாபிமானம்னு எதுவுமே தெரியாது. வெறும் உள்ளுணர்வு, தந்திரம், அடுத்தவங்களை எப்படி வேட்டையாடலாங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்கள இயக்குதுன்னு சொல்லுது.
அடேங்கப்பா, இது என்ன இப்படி ஒரு தியரி? அதாவது நாம சிலரை மிருகம் மாதிரி நடந்துக்கிறான்னு கோபத்துல சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா இந்த புத்தகம் அது ஒரு படி மேல போய் அவங்க உண்மையிலே போன ஜென்மத்துல மிருகமா இருந்த ஆன்மான்னு சொல்லுதா?
ஆமா, அப்படிதான் விளக்குது.
ஆனா ஒரு நிமிஷம், இது கேட்கவே ரொம்ப வினோதமா இருக்கு. ஒரு கொலையாளியோட கொடூரமான செயல்களுக்கு அவரோட ஆன்மா ஒரு மிருகத்தோடதுன்னு காரணம் சொல்றது அவரோட தனிப்பட்ட பொறுப்பை குறைச்சிடுற மாதிரி இல்லையா?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த புத்தகம் அவங்களோட செயல்களை நியாயப்படுத்தல. ஆனா அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க முயற்சி பண்ணுது. அதாவது அவங்களோட உணர்வு நிலை ஏன் அப்படி இருக்குன்னு ஆராயுது.
ஓ, இது ஒரு வகைப்படுத்தல் முயற்சி.
ஆமா, இது அவங்கள தப்பிக்க வைக்கிற வாதம் இல்ல, இது அவங்களோட உணர்வு நிலைய வகைப்படுத்துற ஒரு முயற்சி. அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இது இன்னும் கொஞ்சம் தெளிவாகும்.
சரி, அப்போ இதுக்கு அடுத்த கட்டம் என்ன? இந்த மிருகத்தனமான நிலையிலிருந்து மேல போனா என்ன நடக்கும்?
அடுத்த நிலை LOC 100கள். இங்க ஹிட்லர், ஸ்டாலின் மாதிரி சர்வாதிகாரிகளை இந்த புத்தகம் வைக்குது.
ஓ.
அப்போ நீங்க யோசிக்கலாம், ஹிட்லருக்கும் டெட் பண்டிக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ரெண்டு பேருமே கொடூரமானவங்க தானே?
ஆமா, அதுதான் எனக்கும் தோணுச்சு. ஆனா புத்தகம் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்லுது.
என்ன அது?
டெட் பண்டி மாதிரி ஆட்கள் குருட்டுத்தனமான உள்ளுணர்வால், அதாவது பசியால வேட்டையாடுற மாதிரி செயல்படுறாங்க.
சரி.
ஆனா ஹிட்லர் மாதிரி ஆட்கள் தங்களோட வெறுப்ப முழுசா உணர்ந்து அது ஒரு சித்தாந்தமா மாத்தி ஒரு கொடிய ஆயுதமா பயன்படுத்துறாங்க.
ஓ, புரியுது. ஒன்னு உள்ளுணர்வுல நடக்கிற வன்முறை, இன்னொன்னு திட்டமிட்டு சித்தாந்த ரீதியா செய்யப்படுற வன்முறை.
சரியா சொன்னீங்க. அவங்களோட உணர்வு நிலை கடுமையான மிருகத்தனமான தற்பெருமை கொண்டதா இருக்குன்னு சொல்லுது.
சரி, இந்த பயங்கரமான நிலைகளை எல்லாம் தாண்டி மனுஷன் எப்பதான் ஆன்மீக பயணத்தையே தொடங்க ஆரம்பிக்கிறான்?
இந்த புத்தகத்தின்படி உண்மையான ஆன்மீக தேடல் LOC 500கள்ல இருந்து தான் தீவிரமாகுது.
LOC 500.
குறிப்பா LOC 560ல இருந்து 589 வரைக்கும் இருக்கிற காலகட்டம் ரொம்ப முக்கியமானது. இது அத்வைத நிலைக்குள்ள நுழையறதுக்கான ஒரு தகுதி தேர்வு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
தகுதி தேர்வா?
ஆமா, இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு எந்தவித முயற்சியும் இல்லாமலே எண்ணமற்ற நிலையில் நிலைச்சு நிக்கிற திறன் வந்திருக்கும்.
எண்ணமற்ற நிலை. இதை கேட்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம மெடிடேஷன் பண்ணும்போது ஒரு 2 நிமிஷம் மனசு அமைதியா இருந்தாலே பெரிய விஷயமா நினைக்கிறோம்.
ஆமா, உண்மைதான்.
ஆனா எந்த முயற்சியும் இல்லாமலேயே அந்த நிலையில இருக்கிறதுங்கிறது கல்பனை பண்ணவே கஷ்டமா இருக்கு. அதுதான் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான அறிகுறியா?
ஆமா, அதுதான் ஒருத்தரோட பக்குவத்தையும் அடுத்த கட்டமான ஞான நிலைக்குள்ள நுழையறதுக்கான தகுதியையும் காட்டுற முக்கியமான அறிகுறியா இந்த புத்தகம் கருதுது.
கீழே இருக்கிற கொடூரமான நிலைகளை பார்த்துட்டோம், ஆன்மீக பயணத்துக்கான தயாரிப்பையும் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அசல் விஷயத்துக்கு வருவோம். ஒருத்தர் உண்மையிலேயே அந்த எல்லையை கடக்கும்போது ஞானம் என்பது எப்படி இருக்கும்? அது ஒரே மாதிரி இருக்குமா, இல்ல அதுலயும் பல கட்டங்கள் இருக்கா?
நிச்சயமா.
இந்த புத்தகம் ஞானத்தை 4 முக்கிய பிரிவுகளா பிரிக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
ஆமா, ஞானத்துக்குள்ளேயும் பல நிலைகள் இருக்குன்னு இத சொல்லுது. முதல் மைல்கல் LOC 600கள்.
சரி, LOC 600.
இத தனிப்பட்ட சுயம் இல்லை, அதாவது நோ செல்ஃப் அப்படிங்கிற அனுபவ நிலைன்னு சொல்லலாம்.
No self.
நான் செய்றேன், நான் யோசிக்கிறேங்கிற எண்ணம் முழுசா மறைஞ்சிடும். எல்லா செயல்களும் தானா நடக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும்.
ஓ.
ஆனா இங்கதான் இந்த புத்தகம் ஒரு குண்டையே தூக்கி போடுது.
என்னது அது?
இந்த நிலையிலையும் ஒழுக்க நெறி சார்ந்த தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது.
அப்படியா?
இதுக்கு உதாரணமா அது சார்லஸ் மான்சன்கிற ஒரு பிரபல குற்றவாளிய LOC 653ல வைக்குது.
என்னது, சார்லஸ் மான்சனா? ஒரு கொடூரமான கல்ட்டு தலைவன் ஞான நிலையா? இது எப்படி சாத்தியம்?
இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சியான கருத்துன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, இது அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஒரு நல்ல முடிவை எடுக்கிறது வேற, இது ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இந்த புத்தகம் சொல்லுது. சார்லஸ் மான்சனுக்கு எல்லாம் ஒன்றுதான்ங்கிற அத்வைத புரிதல் இருந்திருக்கலாம்.
சரி.
ஆனா அந்த புரிதல அவன் தவறா பயன்படுத்தி கொலை செய்யறது கூட தப்பு இல்லைன்னு தனக்குத்தானே நியாயப்படுத்திக்கிட்டான்னு அது வாதிடுது.
அப்போ LOC 600ல இருக்கிறது ஒரு பாதி கிணறு தாண்டின மாதிரி. நான் போயிடுச்சு, ஆனா மனசுல இருக்கிற பழைய கசடுகள், தப்பான புரிதல்கள் போகல, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க.
இது உண்மையிலேயே பயமுறுத்துற ஒரு விஷயம்தான்.
சரி.
இதுக்கு அடுத்த கட்டம் என்ன? LOC 700ல என்ன நடக்குது?
LOC 700ஸ்ல அந்த நான்ங்கிற உணர்வு இன்னும் விரிவடையுது.
விரிவடையுதா?
ஆமா. நான் இந்த உடல் இல்லைங்கிற நிலையிலிருந்து மாறி இந்த பிரபஞ்சமே நான் தான்ங்கிற பிரபஞ்ச சுயம், அதாவது காஸ்மிக் செல்ஃப் அனுபவம் கிடைக்குது.
ஓ.
ஆனா இங்கேயும் ஒரு ஆபத்து இருக்கு. அதிகாரம், பணம், பாலியல் தொடர்பான தவறுகள் நடக்கிற அபாயம் இங்கேயும் இருக்குன்னு புத்தகம் எச்சரிக்குது.
பிரபஞ்சமே நான் தான் உணர்ந்த பிறகும் எப்படி இந்த மாதிரி தவறுகள் நடக்க முடியும்?
காரணம், ரொம்ப ஆழத்துல புதைஞ்சு கிடக்கிற மனப்புண்கள், அதாவது சின்ன வயசுல ஏற்பட்ட அதிர்ச்சிகள். அப்போ கூட முழுசா குணமாகாம இருக்கலாம். ஒரு ஞானிங்கிற அதிகார நிலையில இருக்கும்போது இந்த வெளிப்படாத புண்கள் ரொம்ப ஆபத்தான வழிகளை வெளிப்பட வாய்ப்பு இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
அப்போ எல்லாம் நான் தாங்கிற உணர்வு எல்லாம் எனக்காகத்தான்ங்கிற ஒரு விதமான தற்பெருமையா மாற வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அந்த ஆபத்து இருக்கு.
அப்படியானால் உண்மையான தூய்மை அடைதல், அந்த மனப்புண்கள்லாம் குணமாகிறது எப்போதான் நடக்குது?
அது LOC 800ஸ்ல நடக்குதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. இந்த நிலைய அத்வைத பக்தி நிலைன்னு சொல்லுது.
அத்வைத பக்தி.
இங்க அன்பு, பக்தி, சரணாகதி எல்லாமே முழுசா ஒருங்கிணைக்கப்படுது. பிரபஞ்சமே நான் தான் அறிவா உணர்றது ஒரு நிலை. ஆனா அந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிரையும் ஒவ்வொரு பொருளையும் தன் அன்புக்குரிய வடிவமா பாக்குறது அடுத்த நிலை.
புரியுது.
அப்போ மற்றவருங்கிற எண்ணமே கரைஞ்சு போயிடுது. எல்லோருமே தன் அன்புக்குரிய சுயத்தோட வெளிப்பாடா தெரியறதால அவங்களுக்கு தீங்கு செய்யணுங்கிற எண்ணமே மறைஞ்சிடுது.
அப்படியானால் LOC 700ல இருந்த அகங்காரத்தோட மிச்ச சொச்சம், அதாவது அதிகாரம், பண ஆசை போன்ற பிரச்சனைகள் இந்த 800வது நிலையில அன்பு மூலமா கரையுதுன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. கீழ்மட்ட ஞான நிலைகள்ல இல்லாத ஒரு முழுமையான தூய்மை அடைதல் இந்த நிலையில நடக்குது. இங்கே ஞானமும் அன்பும் ஒன்னா கலக்குது.
சரி, இறுதியா அந்த உச்ச நிலை LOC 1000, அது எப்படி விவரிக்குது? அந்த 1000 அது என்ன?
LOC 1000 என்பதுதான் இறுதி நிலை. இத மனமற்ற நிலை, அதாவது நோ மைண்ட் அப்படின்னு விவரிக்குது.
No mind.
நான்கிற அகங்கார எண்ணம் அதோட மூல வேரோட முழுசா அழிஞ்சு முழு முதற் பொருளை, அதாவது அப்சல்யூட்ட மட்டுமே உணர்ற நிலை.
இந்த நிலையில உலகம், மற்றவர்கள், தனிப்பட்ட சுயம்னு எந்த பிரிவினையுமே கிடையாது. எல்லாமே அந்த ஒரே முழுமுதற் பொருளோட வெளிப்பாடா மட்டுமே இருக்கு.
தலாய்லாமா, ரமண மகர்ஷி.
ஆமா, அவங்க போன்றவங்களே இந்த உச்ச நிலையில இந்த புத்தகம் குறிப்பிடுது.
இந்த ஆன்மீக பயணத்துல வர்ற தடைகளை பத்தி இந்த புத்தகம் பேசுதுன்னு சொன்னீங்க.
ஆமா.
குறிப்பா ஞானம் அடையறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வர்ற ஒரு எதிர்ப்புணர்வை பத்தி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அது இந்த நிலைகளெல்லாம் வெறும் தியரியா பார்க்காம ஒரு நிஜமான மனுஷ அனுபவமா பார்க்க உதவுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அகங்காரத்தோட கடைசி போராட்டத்தை அது ரொம்ப அழகா விளக்குது.
சொல்லுங்க.
ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒருத்தர் எல்ஓசி 594ங்கிற நிலையில பல வருஷமா மாட்டிக்கிட்டு இருந்ததா ஒரு சம்பவம் விவரிக்கப்படுது. அவர் அந்த அத்வைத நிலைய, அதாவது அகங்கார மரணத்தை நெருங்குற ஒவ்வொரு தடவையும் அவரோட மார்போட வலது பக்கத்துல பயங்கரமான வலி ஏற்படுமா.
வலி வருமா?
ஆமா, தனக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, உடம்பு செத்துடும்னு பயந்து ஒவ்வொரு முறையும் அந்த அனுபவத்திலிருந்து பின்வாங்கிடுவாராம்.
மார்போட வலது பக்கத்துலயா? அது ஏன் ஒரு குறிப்பிட்ட விஷயமா இருக்கு? பொதுவா ஹார்ட் அட்டாக்னா இடது பக்கம் தானே வலிக்கும்.
அதுதான் இதுல இருக்கிற சூட்சமம். வழக்கமா இதயம்னா நம்ம உடம்புக்கு ரத்தம் அனுப்புற உறுப்பான இடது பக்கம் தான் நினைப்போம்.
ஆமா.
ஆனா ரமண மகரிஷியோட பார்வையில நான் என்ற உணர்வு எங்கிருந்து கிளம்புதோ அந்த மூல இடத்தை தான் ஆன்மீக இதயம்னு சொல்றாங்க. அது வலது பக்கம் இருக்கிறதா ஒரு நம்பிக்கை.
ஓ, அப்ப அந்த வலி உண்மையான உடல் வலி இல்லையா?
இல்ல. இந்த புத்தகம் அதை எப்படி விளக்குதுன்னா, நான் இந்த உடம்புங்கிற நம்மளோட மூல நம்பிக்கையான அந்த அகங்கார எண்ணம், அதாவது I thought, தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்காக உருவாக்குற ஒரு தந்திரம் அது.
சரி,
அது கிட்டத்தட்ட ஒரு பழைய சாஃப்ட்வேர் அன்இன்ஸ்டால் பண்ணும்போது "Are you sure you want to permanently delete மீன்னு கடைசி தடவையா கேக்குற மாதிரி.
வாவ்.
அந்த அகங்காரம் உண்மையாவே என்ன அழிக்க போறியா, இதுக்கப்புறம் நீயே இருக்க மாட்டேன்னு நம்மள பயமுறுத்துறதுக்காக அந்த ஆன்மீக இதயத்தோட இடத்துல ஒரு போலியான உடல் வலிய உருவாக்கி மரண பயத்தை காட்டுது.
இது விடுதலையை நோக்கிய இறுதி பயணத்துல நம்ம மனசே நமக்கு எப்படி எதிரியா மாறுதுங்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உருவகமா இருக்கு.
ஆமா. அந்த நபர் கடைசில வந்தா வரட்டும் செத்தா சாகட்டும்னு அந்த வலிய தாண்டி போகும்போதுதான் அந்த அகங்காரம் கரைஞ்சு அவர் அடுத்த நிலைக்கு போறாரு.
ஆக மனுஷ உணர்வோட மிக கீழ்மட்ட நிலையிலிருந்து ஆரம்பிச்சு ஞானத்தோட உச்சம் வரைக்கும் ஒரு விரிவான, கிட்டத்தட்ட ஒரு அறிவியல் வரைபடம் மாதிரியான ஒரு கட்டமைப்பை நாம இன்னைக்கு பார்த்தோம்.
ஆமா.
இது ஒரு பக்கம் ஆன்மீக பாதைக்கு ஒரு தெளிவு கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட கேள்விகளையும் எழுப்புது.
கண்டிப்பா. ஞானத்தை இப்படி நம்பர் போட்டு அளக்க முடியுமா? ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட உணர்வு நிலையில இருக்கிறது அவரோட தப்பான நடத்தைகளை, உதாரணமா அந்த சார்ல்ஸ் மான்சன் விஷயத்துல, நியாயப்படுத்துமா?
இல்ல அது வெறும் ஒரு விளக்கம் தானா? இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கேள்விகள் எல்லாம் எழும்புது. இது நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு இறுதி எண்ணம். இந்த புத்தகம் ஆன்மீகத்தை ஒரு மலைப்பாதையைப் போல LOC 600, 800ன்னு குறிப்பிட்ட மைல்கற்களோட காட்டுது. ஆனா உணர்வு நிலை என்பது நிஜமாகவே அப்படி ஒரு வரைபடத்துக்குள் அடங்குற ஒற்றை பாதையா, இல்ல ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமான எந்த ஒரு வரைபடத்திலும் அடக்க முடியாத எண்ணற்ற பாதைகள் இருக்குமா? ஒருவேளை உங்களோட தனிப்பட்ட ஆன்மீக வரைபடம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு எப்படியாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?